நண்பர்களே, இந்த Dr brand மருந்து காட்டு பன்றிகளை விரட்ட மிகவும் பயனுள்ளது. இந்த Dr brand மருந்து அரசு மூலம் சோதனை செய்யப்பட்ட மருந்தாகும். இன்று இந்த Dr brand எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம் வாருங்கள். இதை பயன்படுத்துவதற்கு முன் கைகளில் ஹேண்ட் கிளவுஸ் மற்றும் முகத்தில் மாஸ்க் போடுவது கட்டாயம்.
இந்த மருந்தை ஒரு ஏக்கருக்கு மூன்று பாக்கெட்டுகள் எடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் இட வேண்டும். இந்த மருந்தை உங்கள் பண்ணையின் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எந்த திசையில காட்டுப்பன்றிகள் பிரச்சனையாக உள்ளனவோ அந்த திசையில நேராக கோலமாக போட வேண்டும்.
காட்டு பன்றிகள் இதன் மணத்திற்கு மூன்று முதல் நான்கு மாதங்கள் வரவே மாட்டார்கள். இந்த டாக்டர் மருந்து பாக்கெட்டிற்குள் இன்னொரு மருந்து உள்ளது. அதை பயன்படுத்தும் முன் புதிய ஹேண்ட் கிளவுஸ் போட வேண்டும். இந்த பாக்கெட்டிற்குள் பத்து எம்எல் திரவம் இருக்கும். அதை டாக்டர் முள்ளு ஐம்பது எம்எல் மருந்துடன் கலக்க வேண்டும்.
இதை ஒன்றரை கிலோ நிலக்கடலை விதைகளில போட்டு நன்கு கலக்க வேண்டும். பிறகு பத்து இருந்து பதினஞ்சு வேஸ்ட் பிளேட்டுகள்ல போட வேண்டும்.
இந்த பிளேட்டுகளை பண்ணையின் ஓரத்தில் காட்டு பன்றிகள் அதிகம் வரும் இடத்தில் வைக்க வேண்டும்.
காட்டுப்பன்றிகள் இதை சாப்பிட்டால் ஆறு மாதங்கள் வரமாட்டார்கள். இந்த மருந்தை சாப்பிட்டாலும் காட்டுப்பன்றிகளுக்கு எந்த வகையான பக்க விளைவுகளும் இருக்காது.